அனைவருக்கும் வணக்கம்ங்க. இது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலோட தினசரி தேங்காய் விலை நிலவர பதிவுங்க. நம்மளுடைய பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனல்ல நம்ம டெய்லியும் தினசரி உங்களுக்கு தேங்காய் விலை நிலவர மார்க்கெட் ரேட்டை வந்து நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய தேங்காய் விலை நிலவர வீடியோவுக்கு ஆதரவு கொடுத்துருக்கிற நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மனமார்ந்த நன்றிங்க. இன்றைக்கான தினத்துல சந்தை விலை நிலவரங்களை பார்த்துடலாங்க. இன்னத்தினால பொறுத்த வரைக்கும் தேங்காய் மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள்ல சில விலை மாற்றங்கள் வந்து ஆயிருக்குங்க. சிலது விலை ஏறி இருக்கு, சில பொருட்களுக்கு விலை இறங்கி இருக்கு. அது என்ன எவ்வளவு ஏறி இருக்கு இறங்கி இருக்கு அப்படிங்கறது இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேங்காய் மட்டையோட ரேட் வந்து பார்த்துடலாங்க. கருப்பு மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 3200 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சை மட்டை பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் 1000 பீஸ் 3500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 31,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 31,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் தொட்டி கறி நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 85,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 85,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா ஈக்குமாரோட நிலவரம் பார்த்துடலாங்க. ஈக்குமாரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3 கிரேட் இருக்கு. அதுல கிரேட் 1 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 37 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கிரேடு 2 பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 36 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. நார்மல் கிரேட் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 24 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா இளநீரோட நிலவரம் பார்த்துடலாங்க. பச்சை இளநீர் பொறுத்த வரைக்கும் பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு பீஸ் 24 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. ஆனைமலை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு பீஸ் 24 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகோ பித்தோட நிலவரம் பார்த்துடலாங்க. பித்து black low EC general export ஒரு கிலோ 51 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பித்து black high EC general export ஒரு கிலோ 37 ரூபா 50 பைசா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா மஞ்சி கயிறோட நிலவரம் பார்த்துடலாங்க. Coco fibre rope general export ஒரு கிலோ 26 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply on white general export ஒரு கிலோ 43 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. 2 ply on brown general export ஒரு கிலோ 40 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் மஞ்சியோட நிலவரம் பார்த்துடலாங்க. பிரவுன் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 540 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 20 ரூபா விலை இறங்கி இருக்கு. அதே போல ஒயிட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 540 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இதுவும் 20 ரூபா இன்னைக்கு விலை இறங்கி இருக்கு. பிரவுன் பெஸ்ட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 600 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 10 ரூபா விலை ஏறி இருக்குங்க. ஒயிட் பெஸ்ட் ஃபைபர் பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் எக்ஸ்போர்ட் 30 கிலோ 780 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 30 ரூபா விலை இறங்கி இருக்கு. அடுத்ததா தேங்காய் புண்ணாக்கோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 38 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காய் பவுடரோட நிலவரம் பார்த்துடலாங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 272 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ தேங்காய் எண்ணெயோட விலை வந்து பார்த்துடலாங்க. தேங்காய் எண்ணெய் கிரேடு 0.5% காங்கை மார்க்கெட் 15 கிலோ 4200 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. தேங்காய் எண்ணெய் கிரேடு 1% காங்கை மார்க்கெட் 15 கிலோ 4100 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா கோகனட் ஹஸ்க் சிப்ஸோட நிலவரம் வந்து பார்த்துடலாங்க. Chips high EC Pollachi நேம மார்க்கெட் ஒரு கிலோ 23 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. சிப்ஸ் லோ ஈசி பொள்ளாச்சி நேம மார்க்கெட் ஒரு கிலோ 34 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இப்போ கொப்பரை பருப்போட நிலவரம் பார்த்துடலாங்க. எடிபிள் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 209 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இது 1 ரூபா கிலோவுக்கு விலை இன்னைக்கு இறங்கி இருக்கு. மில்லிங் கொப்பரை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 195 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 194 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க.
மேரிகோ மார்க்கெட் நிலவரம் ஒரு கிலோ 201 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. கேரளா கெராஃபெட் மார்க்கெட் நிலவரம் ஒரு கிலோ 213 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. மில்லிங் கொப்பரை நார்மல் கிரேடை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு கிலோ 192 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 191 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. அடுத்ததா தேங்காயோட நிலவரம் பார்த்துடலாங்க. கருப்பு காயை பொறுத்த வரைக்கும் காங்கை மார்க்கெட் ஒரு டன் 65,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 65,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் 64,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பச்சைக்காய் நிலவரங்க. காங்கை மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 60,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. பொள்ளாச்சி நேம மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஒரு டன் 60,000 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. உடுமலைப்பேட்டை மார்க்கெட் நிலவரம் ஒரு டன் 59,500 ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்குதுங்க. இந்த மாதிரி தினசரி தேங்காய் விலை நிலவரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தது அப்படின்னா வீடியோவை ஒரு லைக் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.